om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்றேன். இந்த murugan மடியில் ஏந்தி கொண்டு வந்த விபூதியை தொட்ட உனக்காகவே நீ மடியேந்தி கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு செஞ்சு தரப்போறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். நீ ஆச்சரியப்படக்கூடிய ஒரு அதிசயத்தை இப்போ உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த விபூதியை தொட சொன்னேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ எவ்வளவோ விஷயங்களை நம்பிக்கையோடு செஞ்சாலும் எல்லாமே தோல்வியையும் துன்பத்தையும் கஷ்டங்களையும் மட்டுமே தருதேன்னு வருத்தப்படாத. எந்த அளவுக்கு தீவிர நம்பிக்கையோடு எல்லா செயல்களையும் நீ செய்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். நிராகரி நிராகரிப்புகளை தாங்கி நிம்மதியை தேடி நீ போகும்போது கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். யார் ஒதுக்கி வச்சாலும் நிராகரிச்சாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி சாதிக்கணும் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு இரு. உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது நீ ஏன் சோர்ந்து போகிறாய் என் செல்வமே? உன்னை அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் உன்னை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறவங்களும் மிக பெரிய அளவில் தோத்து போக தான் போறாங்க. அவங்க உன்னை நெருங்கக்கூட முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பேன். உன்கிட்ட என்ன இருக்குதுங்கிறது முக்கியமல்ல, உன்கிட்ட இருக்கிறத நீ எப்படி பயன்படுத்திக்கிற, இருக்கிறத வச்சே எப்படி வாழ்க்கையில பெரிய ஆளா முன்னேறி காட்டுறங்கிறது தான் முக்கியம். எப்பவுமே நீ வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே நல்லா சுகமா சொகுசா வாழ்ந்துடல. எத்தனையோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கர்மாவினால அடிபட்டு தான் இப்போ ஓரளவுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. இதையும் தாண்டி இன்னும் உன்னால சந்தோஷமா நிம்மதியா மிக ஆனந்தமாக மனநிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீயும் முடியுன்ற நம்பிக்கையோட முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ வெற்றி பெறணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதே சமயத்துல புத்திசாலித்தனமா திறமையை பயன்படுத்தி வேலை செஞ்சா மட்டும்தான் மாபெரும் வெற்றிகளை உன்னால பெற முடியுமேன் செல்வமே. எந்த விஷயத்தையுமே என்னால முடியுமா முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. ஏன் என்னால முடியாதுன்னு யோசிச்சு என்னால எல்லாமே முடியும், என் வாழ்க்கையில நான் நிச்சயமா முன்னேறுவேன்ற அந்த நம்பிக்கையோடு முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைச்சே தீரும். அப்படி யோசிக்காம அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படி கேள்விகளாலும் குழப்பங்களாலுமே நிறைஞ்சிருக்கும். உன் வாழ்க்கையவும் உன்னால நிம்மதியாக வாழ முடியாது. அதனால இப்போதே நான் சொல்றதை கேளு. யார் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை.
என் வாழ்க்கைய எனக்கு பிடிச்சது போல நான் வாழ்ந்துட்டு போறேன்னு சந்தோஷமாக வாழ தயாராகு. எந்த விஷயத்திலும் முயற்சி செய்யும் போது முடியாதுன்னு விட்டுடாதே. தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா அந்த தோல்வியும் உன்னிடம் தோத்து போகி வெற்றியை மிக பெரிய அளவில் நீ பெற்றே தீருவாய். வெற்றியை பார்க்கறதுக்கு முன்பாக நீ சோர்ந்து போய்விடக்கூடாது என் செல்வமே. வாழ்க்கையில மாற்றங்கிறது நினைச்சா மட்டும் வராது, உழைத்தால் தான் வரும். நீ எந்த அளவுக்கு உழைக்கிறியோ, வேலை செய்றியோ, முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை பயணம் வெற்றியுடையதாக இருக்கும். வலியும் வேதனையும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையில நான் ஜெயிப்பேன்ற அந்த தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ இருந்தீனா உன்னால நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என் தங்கமே. உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது. நீயாகவே விரும்பி முயற்சி செஞ்சு மேலே எட்டி குதிக்கும் போதுதான் உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல பெற முடியும். தன் பலம் அறியாதவன் தான் தனக்குள்ள திறமைகள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக்காம ஐயோ யார் என்ன நினைப்பாங்களோன்னு கூச்சப்பட்டு தயங்கி பயப்பட்டு கடைசி வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்து தோத்து போவான். உன் பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் திறமையை வெளிக்காட்டி உன் வாழ்க்கையை ஜெயிக்க பழகு. இந்த உலகத்துல நிறைய படிச்சு தோத்து போனவங்களும் இருக்காங்க, படிக்காமலே ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. நீ படிச்சியோ படிக்கலையோ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கான முயற்சிகளை சிறப்பா செஞ்சினா உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. உன்னை அழிக்கும் அளவுக்கும் வீழ்த்தும் அளவுக்கும் விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதிகளையே வீழ்த்தும் அளவுக்கு உனக்கான நல்வழிகளை என்னால காட்ட முடியும். இதுக்கு முன்னாக நீ பல கஷ்டப்பட்டுட்ட, பல வகையில துன்பப்பட்டுட்ட. அதனாலதான் இதுக்கு மேல நீ எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்படவோ கஷ்டப்படவோ கூடாதுன்னு இந்த murugan என் மடியில விபூதியை ஏந்திக்கிட்டு வந்திருக்கேன் என் செல்வமே. இனிமே நான் ஆடப்போற ஆட்டமே வேற. இந்த முருகனின் ஆட்டம் இப்போ உன் வாழ்க்கையில தொடங்கிடுச்சு இல்லையா? இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த உலகம் உன்னுடைய முயற்சியை கவனிக்காது. ஆனா நீ எப்படி வாழ்ற, உன் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குன்றத பார்ப்பாங்க. நீ கஷ்டப்படுறியோ, முயற்சி செய்றியோ, என்ன செய்றியோ, எதையாவது செஞ்சு வாழ்க்கையில சிறப்பா ஜெயிச்சு மற்றவங்க முன்பாக வெற்றிகரமாக வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட தயாராகு. காயங்கள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாம கனவுல வேணும்னா ஜெயிக்க முடியும். ஆனா நிஜத்துல ஜெயிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னா வலியையும் வேதனையும் கடந்து வந்தால் மட்டும்தான் முடியும். நீ எல்லாத்தையும் கடந்து வர தயாராகு. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். ஏதோ இந்த உலகத்துல பிறந்துட்டோம், வாழ்க்கையை வாழணும்னு வெறுமையாய் வெறுப்போடும் சலிப்போடும் வாழ்க்கையை வாழ்வதை விட இன்னொரு முறை நம்ம என்ன பிறக்கவா போறோம்னு நினைச்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பழகு.
எல்லாரும் இந்த உலகத்தையும் பழக்க வழக்கத்தையும் மாத்திக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா தான் தன்னுடைய குணத்தை மாத்திக்கணும்னு யாரும் யோசிப்பதே இல்லை என் செல்வமே. இந்த உலகம் மாறணும், அவங்க மாறணும், இவங்க மாறணும், அது மாறணும், இது மாறணும்னு சொல்லாம முதல்ல உன்கிட்ட இருக்க கெட்ட விஷயங்களையும் தப்பான எண்ணங்களையும் மாத்திக்கோ. அதுக்கப்புறம் இந்த உலகம் தானாகவே மாறிவிடும் என் செல்வமே. என்னைக்கோ ஒரு நாள் நீ வேணும் வேணும்னு அடம் பிடிச்சதை தான் இன்னைக்கு வேணான்னு சொல்லி அலட்சியமாக தூக்கி எறிகிறாய். அதே போல இப்போ எதை வேணாம்னு சொல்றியோ அதையே நாளைக்கு வேணும்னு நீ சொல்லக்கூடிய சூழ்நிலையும் வரும். எப்போதும் எதையும் அலட்சியமாக நினைக்காதே. முடிஞ்ச அளவுக்கு நாலு விஷயங்களை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக, நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சதால ஒருத்தன் வறுமை நிலைக்கு போனா ஏழையானான்னு யாருமே கிடையாது. அப்படி நீ கொடுத்து ஏழை ஆனாலும் கூட நீ செஞ்ச தர்மம் உன்னை கைவிடாம ஏதோ ஒரு வகையில உனக்கு பணத்தையும் வருமானத்தையும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு உதவ ஒருபோதும் தயங்காதே. ஒரு கிணற சும்மாவே போட்டு வச்சிருந்தா அந்த கிணத்து தண்ணி வத்தி போயிரும். ஆனா கிணத்து தண்ணி அடியில இருந்தாலும் அதை இறைச்சிக்கிட்டே இருந்தா தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதே போலதான் இப்போ உன் வாழ்க்கையில வருமானம் குறைவா இருந்தாலும் வசதிகள் குறைவாக இருந்தாலும் தான தர்மம் செஞ்சா எனக்கே கஷ்டமா இருக்கும்னு சொல்றாம உன்னால முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சீனா இறைக்கிற கிணறு போல நீர் ஊறுவது போல உன் வாழ்க்கையில வருமானமும் வசதியும் செல்வமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் என் செல்வமே. நீ கவலைப்படும் போதும் கண்ணீர் வடிக்கும் போதும் உன் கண்ணீர் துளிகளை துடைக்க வராத கைகள், நீ வேதனையில இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்ல வராத வாய்கள், நீ நல்லா இருக்கும்போது உன்னை தேடி வந்தா நீ அவங்க கிட்ட பேசவும் வேணாம், அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கவும் வேண்டாம். நீ கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி அடைஞ்ச பிறகு உன்னை வேணாம்னு சொன்னவங்களும் விட்டுட்டு விலகி போனவங்களும் கண்டிப்பா உன்னை தேடி வரத்தான் போறாங்க. உன் வாழ்வில் வரும் கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan இருக்கேன். வாழ்க்கையில அதிர்ஷ்டம்ன்றது உன் கையில இல்ல, ஆனா உழைப்பு என்பது உன் கையில் தானே இருக்கிறது. நீ எந்த அளவுக்கு உண்மையா நேர்மையா உழைக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன். இருக்கிற நிலைமைய அப்படியே ஏத்துக்கிட்டும் வாழ்க்கைய வாழலாம். இன்னொன்னு, இந்த நிலைமையை மாத்தி நான் புதுசா புத்துணர்ச்சியோட வாழ்க்கையில பெருசா ஜெயிச்சு வாழ்வேன்ற அந்த நம்பிக்கையோடும் வாழலாம். நீ எப்போதுமே இருக்கிற வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு இதை இன்னும் அதிகப்படுத்த இன்னும் இன்னும் முன்னேறதுக்கான முயற்சிகளை செய்.
எப்பவும் நான் தான் புத்திசாலி, நான் தான் அறிவாளி, நான் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டேன், என்னை யாராலும் ஏமாற்ற முடியாதுன்னு மட்டும், நான் தான் பெரிய பேச்சாளன், என்னை யாரும் பேசி ஜெயிக்க முடியாதுன்னு மட்டும் நீ நினைக்க கூடாது என் செல்வமே. நீ எவ்வளவு பெரிய ஏமாளின்றது உனக்கு தெரியணும்னா யாருக்காவது கடனை கொடுத்து பாரு. கடன் கொடுத்துட்டு அதை நீ திரும்ப வாங்குறதுக்குள்ள வாங்கினவன் எவ்வளவோ பொய் சொல்றான், எப்படிலாம் உன்னை ஏமாத்துறான், நீ எவ்வளவு பெரிய ஏமாளி, கடைசியில் அவனுக்கு விட்டுட்டு சும்மா உட்கார போறன்றது அப்போதுதான் உனக்கு புரிய வரும். இதுவே நீ கொடுத்த கடனை போய் கேட்டு வாங்கும்போது அவன் எவ்வளவு புத்திசாலியா பேசுறான், எப்படிலாம் நம்ப வச்சு ஏமாத்தி கழுத்த இருக்கிறான், என்னெல்லாம் கதை சொல்றாங்கிறது உனக்கு புரிய வரும். எப்போதும் உன்னையே நீ பெருசா புத்திசாலியா அதிமேதாவித்தனமாக நினைச்சுக்காதே. இந்த உலகத்துல எத்தனுக்கு எத்தனும் உண்டு, ஜித்தனுக்கு ஜித்தனும் உண்டு. உன்னை நீ உயர்வா நினைச்சுக்கலாம், ஆனா உன்னை விட மற்றவர்களை நீ ஒருபோதும் தாழ்வாக நினைக்க வேண்டாம். உன் அப்பன் murugan உனக்கு எல்லாமுமா இருந்து உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்க தான் போறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரம் அனைத்தும் உனக்கு சிறப்பாக வந்து சேரும். நம்பிக்கை எனும் அச்சாணியை மட்டும் உன் மனசுல நிறுத்தினா போதும். பொறுமையாக நீ இருந்தாலே உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக புதையலாக நான் மாத்தி காட்டுவேன். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்து உன்னை உயர்வாக ஆக்கி காட்டுவேன் என் செல்வமே. நீ என்னை சரணடைஞ்சு முருகா சரணம்னு உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் மேல முழு நம்பிக்கை வச்சாலே போதும். உன் பாரத்தையும் பாவத்தையும் நான் சுமந்து கொண்டு உன்னை நல்லபடியா சந்தோஷமா வெற்றிகரமா வாழ வைப்பேன். என் முன் நீ ஏற்றிய தீபத்தை எல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட நானே உன்னையும் சந்தோஷமா வாழ வைக்க தான் போறேன். உன் கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் பதில் கொடுத்து உன் அன்பை உதாசீனப்படுத்தியவர்களே மீண்டும் உன்னை தேடி வரும்படி நான் செய்ய தான் போறேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதற்காகவே உன் கர்ம வினைகளையெல்லாம் நீக்கி உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் மனக்கவலைகளை அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியானதாக நான் ஆக்கி கொடுப்பேன். நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த ஒன்றையும் நான் உனக்கு செஞ்சு தரப்போறேன். அன்பு என்பது ஒரு அழியாத மலர் போல, அன்பு கொடுக்க கொடுக்க அழகாக மலர்ந்துக்கிட்டும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். அதே போல நீ என் மேல வச்சிருக்க பக்தியும் அதிகமாய்கிட்டு அதற்கான பலனை கொடுப்பதற்காக காத்து கொண்டுமே இருக்கிறது. உன்னையே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும் உன் அப்பன் murugan கண்டிப்பா உன்னை ஜெயிக்காம விட்டு வைக்க மாட்டேன். கூடிய விரைவில் உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து இந்த உலகத்தில் உன்னை வெற்றியாளனாக ஆக்கி காட்ட போறேன். நம்பிக்கையோடு தைரியமாக இரு. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நானே ஆக்கி கொடுத்துட்றேன் என் செல்வமே.
நீ ஜெயிக்கிறதுக்காக யார் மூலமாகவாவது எந்த வடிவத்திலாவது வந்து உனக்கான வேலைகளை நான் செஞ்சு கொடுப்பேன். நீயும் எதை பத்தியும் கவலைப்படாம வாழ்க்கையில முன்னேறணுன்ற குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை செஞ்சீனா கண்டிப்பா நானே உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சீனா உனக்கு எல்லாமுமாக நானே இருப்பேன். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் பரிகாரத்தை செய்கிறேன். உன் பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுத்து என்னை பரிபூரணமாக நம்பக்கூடிய உன் வாழ்க்கையையும் நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். உன்னுடன் எங்கும் எப்போதும் நான் இருக்கும்போது நீ கொஞ்சமும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். நீ சிந்தும் கண்ணீரையும் வலிமைகளையும் பார்த்த நானே இந்த வலிக்கும் கண்ணீருக்கும் முற்றுப்புள்ளி வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். இனி எந்த தீங்கையும் உன் வாழ்க்கையில நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லா நாளும் உனக்கு நன்மைகளை மட்டுமே செஞ்சு தருவேன். நீ ஒருபோதும் கலக்கமடையவோ திகைப்படையவோ வேண்டாம். என்ன நடந்தாலும் நன்மைக்கேன் புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. இந்த murugan நானும் உன் வாழ்க்கையில இருக்கும் பாவங்களையும் பிரச்சனைகளையும் போக்கி உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் செய்ய போறேன். சுயநலத்துக்காக நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக யார் வாழ்க்கையும் கெடுக்க நினைக்காதே. அப்படிப்பட்ட குணமும் மனசும் உனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அடுத்தவங்களை பார்த்து நீ எந்த கெடுதலும் தவறான வேலைகளையும் செய்ய வேண்டாம். எல்லாவற்றையும் எப்போதும் நன்மைக்காகவும் நல்லதுக்காக மட்டுமே செஞ்சீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என் செல்வமே.